செல்வராஜ், சோழங்குறிச்சி.
செல்வராஜ். ஊர் சார் சோழங்குறிச்சி, செந்திரம் வட்டத்தில் வர்றது இது. இவர் என்னன்னா மேட்ரு என்னன்னா, இவர் வந்து ஸ்ட்ரோக் வந்த உடனே அதான் ஃபாஸ்ட் சிம்டம் இருக்குல்ல, ஃபேஸ் கோணலாக போகிறது, ஆர்ம்ஸ்க்கு தூக்க முடியாது, பேச்சு உளர்றது, அண்டு டைம். அதாவது என்ன சொல்லி இவர் செஞ்சிருக்காரு நம்ம மாவட்டத்தில் எனக்கு தெரிஞ்சு இந்த ஸ்ட்ரோக் பேஷண்ட் வந்து இவர் புதுக்கோட்டையில் உடனே மெடிக்கல் காலேஜ் போனீங்களா, போயிட்டு அந்த இன்ஜெக்ஷன் டிபிஏ, இது முக்கியமாக என் சேனலில் ஒன்றரை லட்சம் பேர் பார்க்குறீங்க, தயவு செய்து நம்ம டாக்டர்ஸ் எல்லாத்துக்கும் அனுப்பணும். நான் இது அவங்க மூலியம் இது எவ்வளோ முக்கியமாக இந்த இன்ஜெக்ஷனை பற்றி நம்ம ரீச் பண்ணி ஆகணும். இது கவர்மெண்ட்டும் பண்ணணும். டிபிஏ அதாவது டிஷ்யூ பிளாஸ்மினோஜன் ஆக்டிவேட்டர் அப்படிம்பாங்க. இந்த ஸ்ட்ரோக்குங்கிறது என்னன்னா, ரத்த குழாய் வந்து மேலே போய் பிரெயின் சப்ளை பண்ணுது, அதில் அடைப்பு வர்றதா, சரியா? இந்த ஊசி என்ன பண்ணுது, டிஷ்யூ பிளாஸ்மினோஜன் ஆக்டிவேட்டருங்கிறது டிசொல்யூஷன் பிளட் கிளாட், ரத்த அடைப்பு வந்து அப்படி சின்ன சின்ன தூளாக்கி உடச்சி ரத்தம் பழைய மாதிரி போய் அந்த ரெண்டரைலேருந்து நாலு மணி நேரத்தில் போட்டிங்கன்னா அந்த அடைப்பு இது வந்து இந்த ஊசி வந்து கிளியர் பண்ணி விட்டுருது. அந்த ரத்த பிரெயின் செல் டேமேஜ் ஆகுது, கம்மியாகுது. இவர் ஊசி போட்டதால் தொண்ணூத்தோரு பர்சன்ட் நோ டிசேபிலிட்டி. நவம்பர்லாம் வந்துச்சு, ரெண்டு மாதம் ஆகுது. ஆனால் ஸ்ட்ரோக் பேஷண்ட் வந்தால் அறுபது நாற்பது முப்பது பர்சன்ட் தான் அவங்களால அவங்க மீதி பூரா டிசேபிலிட்டி தான் இருக்காங்க. ஆனால் அந்த ஊசி போட்டது நன்மை, அதுதான் இந்த வீடியோடைய எய்மே என்னன்னா, டிபிஏ டிஷ்யூ பிளாஸ்மினோஜன் ஆக்டிவேட்டருடைய பலன் என்ன கண் கூட அந்த அரியலூர் மாவட்டத்தில் எனக்கு தெரிஞ்சு இவர் அந்த ஊசி கரெக்டாக போட்டிருக்காரு. அந்த டாக்டர் நீங்கள் உடனே முக கோணலாக போச்சு, பேச்சு உளருது. சில பேர் பார்த்தீங்கன்னா டக்குன்னு நல்லா இருந்தாங்க, டக்குன்னு எழுந்திரிக்க முடியல ஒரு பக்கம் அப்படிம்பாங்க. இவருக்கு பார்த்தீங்கன்னா இடது பக்கம் பாய்ச்சதால பேச்சுலாம் பிரச்சனை இல்லை. சில பேருக்கு வலது பக்கம் பாய்ச்சா பேச்சு பாதிக்கும். இப்போ இவரால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், என்ன நன்மைன்னு பாருங்களேன். சார் உட்காந்து காலை தூக்குங்க, இந்த காலை தூக்குங்க, பார்த்தீங்களா? ஆனால் ஸ்ட்ரோக் பேஷண்ட் இந்த ஊசி போடலன்னா அதை பண்ண முடியாது, காலை எவ்வளோ கூட தூக்க முடியாது, இப்படி தான் இருப்பாங்க, உடம்பு சேர்த்து தூக்குவாங்க. ஆனால் தூக்குங்க, இதுதாங்க பலன். ஃபஸ்ட்டு பாதத்தை இப்படி அசைங்க, இங்கே பாருங்க, ஏன் கூட அசைக்கிறாரா? நார்மலாக அந்த ஊசி போடலாம், அந்த நீ எத்தனை வருஷம் ஆனாலும் அந்த பாதம் அசைக்க மாட்டாங்க, ஃபுட் ட்ராப் இருக்கும் பண்ணுறது பாருங்க. இதுதான் இதோடைய பலன். நல்லா மக்களுக்கு இது ரீச் ஆகணும். இப்போ சார் இந்த கையை தூக்குங்க, தோள்பட்டையை இங்கே பாருங்க. இப்போ ஸ்ட்ரோக் பேஷண்ட்டு ரெண்டு மாதம்லாம் சுத்தமாக தூக்கி தலையில தொட முடியாது. ஆனால் ஊசி போட்டால் தான் தூக்கி தொடுறாரு. இவர் ஃபிசியோதெரபி தப்பாக பண்ணிட்டாங்க, நான் குறை சொல்லலை, அவங்க ஏரியாவில் படிக்காதவங்களே பண்ணிட்டாங்க, பேரை சொல்ல மாட்டேன். ஏன்னா அவர் ட்ரைனிங் கொடுத்தா இன்னும் சூப்பராக இருப்பார். வண்டியே ஓட்டுறாங்க என் பேஷண்ட்டு, ஸ்ட்ரோக் வந்து ஹெமி பேரலிசிஸ் இவரெல்லாம் ஓட்டலாம், ஊசி போட்டவங்க எக்ஸலே ஓட்டலாம். சரி, கையை மடக்குங்க, நீட்டுங்க, ஊசி போட்டோடைய பலன். இல்லைன்னா ரெண்டு மாதத்துல எந்த ஸ்ட்ரோக் பேஷண்ட் நான் ஒரு நாளைக்கு பத்து கேஸ் பார்த்துட்டு இருக்கேன். ஸ்ட்ரோக் மட்டும் ஒரு பேஷண்ட் கூட அது வர, ஏன்னா ஊசி போடல அவங்க. இதுதான் நன்மை. நன்மை டிபியோடைய பலன். இது எல்லா டாக்டருக்கும் அனுப்பணும். என் பேஷண்ட் பாருங்க, இது எல்லாத்துக்கும் ஒரு கிராமத்தில் பத்து அஞ்சு பேருக்கு வந்துட்டு இருக்கு. அது கொரோனா ஊசிலாம் சொல்ல முடியாது, எவிடன்ஸ் கிடையாது, தப்பு, அதான இதாக சொல்லக்கூடாது நம்ம.
எல்லா பெரிய ஹாஸ்பிட்டலும் ஃப்ரீயாக கிடைக்கும்.
ஆமாம், இது வந்து பெரிய ஹாஸ்பிட்டல், எல்லா மெடிக்கல் காலேஜிலும் உடனே போங்க.
கொடுத்தா.
இப்போ மெடிக்கல் தஞ்சை அரியலூர் மெடிக்கல் காலேஜ் மாதிரிலாம் தஞ்சாவூர் பொறுத்தவரை நமக்கு நிறைய உயிரிழப்பாயிடுச்சு. நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது. இப்போ நம்ம எல்லா மெடிக்கல் காலேஜ்லையும் இருக்குது.
இது வந்து கவர்மெண்ட் எல்லா தாலுகா ஹாஸ்பிட்டலையும் இந்த ஊசியை வந்து கிடைக்கிற மாதிரி பண்ணணும்னு இருக்கும்.
ம் தாலுகா ஆஃபீஸ் இருக்கு இருக்கு.
கண்டிப்பாக நீங்கள் ரீச் ஆகணும் உடனே நாலரை மணி நேரத்தில் ரோடு சூப்பராக போட்டாங்க, ஒன் ஹவரில் வந்துருவாங்க. நம்ம அரியலூர் எங்கேனாலும் மெடிக்கல் காலேஜ் வந்துருவாங்க. ரெண்டரை மணி நேரத்தில் இந்த ஊசி போட்டாங்கன்னா நான் அது நாலு மணி நேரம் ஆகும். அதுக்குள்ளே போட்டால் அந்த பிரெயினுடைய அடைப்பு சரி பண்ணி பிரெயினுடைய செல்லு வந்து டேமேஜ் ஆகாமல் தடுத்து ஊனத்தை குறைக்கும். ஏஞ்சி நில்லுங்க சார். பாருங்க, இப்போ ஏஞ்சி நிற்பார் பாருங்க. ஸ்ட்ரோக் பேஷண்ட் ரெண்டு மாதத்துல எந்த பேஷண்ட்னாலும் ஆக்டிவாக ஃப்ரீயாக எந்திரிக்க முடியாது. ஊசி போட்டதால நிற்க முடியுது. நடங்க சார், மெதுவாக நடங்க, அப்படியே கவர் பண்ணுங்க. அப்படியே பின்னாடி வாங்க, பின்னாடி மெதுவாக வாங்க, வாங்க. பேக் வாக்கிங், எதுவுமே சப்போர்ட் இல்லை. ஸ்ட்ரோக் பேஷண்ட் வந்து ஸ்டிக் வைஸ் தான் நடப்பாங்க. என் பேஷண்ட் நல்லா நடக்கிறாங்க, ஆனால் தனியாக நடக்கிறாரு. ஊசி போட்டுடைய பலன் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? தொண்ணூத்தோரு பர்சன்ட் ஊனமே கிடையாது. விரல மட்டும் தப்பாக எக்ஸசைஸ் சரியாக படிக்காதவங்க சொன்னதால சரியாக பண்ண மாட்டாங்க. அது நான் இப்போ இந்த ஃபிங்கர் மூவ்மெண்ட் மட்டும் நான் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கேன். எக்ஸசைஸ்லாம் ரெடி பண்ணி இன்ஸ்ட்ருமெண்ட் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். சரிங்களா? இதுதாங்க முக்கியம். இந்த மெயினாக இந்த வீடியோட இது டிபிஏவுடைய பலன் அரியலூர் உள்ள பெரம்பலூர் மாவட்டத்தில் ஒவ்வொரு வீட்டுக்கும் தெரியணும். இது வந்து டெய்லி நான் அனுப்ப போகிறேன். படித்தவங்க படிக்காதவங்க என் சேனல் ஃபேஸ்புக்கு பாருங்கள், இப்போ வாட்ஸ்அப் பாருங்கள், யூடியூப்பும் பாருங்கள். ஏன்னா நம்ம இப்போ இருபத்தஞ்சு வருஷமா மெடிக்கலில் இருக்கோம். எனக்கு தெரிஞ்சு பெரம்பலூரில் ஒரு நாலஞ்சு பேர் இந்த ஊசி போட்டு பலன் அனுபவிச்சிருக்கேன். நான் ஒரு மாதம் நல்லா இருப்பாங்க. அது அடுத்தது இவர் ஒருத்தர் நம்ம மாவட்டத்தில் எனக்கு தெரிஞ்சு நம்ம நாளுக்கு நாள் வளர்றோம், எல்லாம் பண்ணுறோம். நம்ம வீட்டில் ஒருத்தர் ஸ்ட்ரோக் வந்து படுத்தா தான் வழி தெரியும். ஏன்னா உலகம் வந்து இப்போ நல்லா இருந்தாலும் மதிக்க மாட்டேங்கிறாங்க. அது ஒரு உலகம் உண்மை, ப்ராக்டிக்கல். அதுக்கு எது வந்தாலும் நம்ம போயிட்டே இருக்கணும். உடம்பு மோசமாக படுத்தக்கூடாது. அதுதான் அந்த ஒரு முக்கியமான நோக்கம். இவர் அங்கேருந்து வராரு. நம்ம அந்த மெடிக்கல் காலேஜில் மினிஸ்டர் கலெக்டர்லாம் சொல்லி ஒரு ரீஹாப் சென்டர், அது என்ன முக்கியம், அடுத்த வீடியோலாம் வரப்போகுது. இப்போ இவர் வந்து ஒரு ஃபாரின்லேயே ஒர்க் பண்ணியிருக்காரு, ஒரு இன்ஜினியரிங் ஃபீல்டு இருந்திருக்காரு. இந்த விரலுக்கு வந்து இவர் தொழில் ட்ரைனிங் கொடுக்கணும். இப்போ அவருக்கு என்ன ஆசைப்படுறாரோ பழைய மாதிரி ஃபுல்லாக வேலை செய்ய மாட்டோம், அதுக்கேற்ற தொழில் அவருக்கேற்ற தொழில் கொஞ்சம் சொல்லிக் கொடுக்கலாம். அதுதான் மெயின். ஒவ்வொரு மாவட்டத்துலையும் வொக்கேஷனல் ட்ரைனிங் பாங்க. ஸ்ட்ரோக் பேஷண்ட் வந்து நம்ம வந்து சும்மா வீட்டில் படுத்து கிடக்க முடியாது, மதிப்பாங்களா நம்மள? அவருக்கு ஏற்ற மாதிரி அவர் வாழ்க்கை வாழ்றதுக்கு அதுதான் அடுத்த ட்ரைனிங். இது நாங்கள் இடமா ரெடி பண்ணி நம்ம மினிஸ்டர் மூலியம் கலெக்டர் மூலியம் கண்டிப்பாக விரைவில் இந்த மாதம் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நான் கேட்க போகிறேன். அதுக்கு ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்க, வொக்கேஷனல் ட்ரைனிங். இன்னும் நிறைய ஏழை பழம் ஸ்ட்ரோக் வராங்க, நூறு பேர் வராங்க, பிசியோதெரபி ரெண்டு பேர் தான். அது எப்படி முடியும்? பத்து பேர் வேணும். அது வேணாம், குறை வேணாம், இருக்கிறத வச்சு பெஸ்ட்டாக பண்ணுவோம். சரிங்களா? முக்கியமான இந்த வீடியோட நோக்கமும் டிபிஏவும் வொக்கேஷனல் ட்ரைனிங் வேணும். ஸ்ட்ரோக் பேஷண்ட் அப்படியே கஷ்டப்படுறாங்க. இதை நான் நிறைய டைம் சொல்லியிருப்பேன். அந்த இன்ஜெக்ஷன் தான் இந்த வீடியோட நோக்கம் நோக்கம் தயவு செய்து நீங்கள் நெட்டில் போய் பார்த்தா தெரியும், டிபிஏ டிஷ்யூ பிளாஸ்மினோஜன் ஆக்டிவேட்டர், அதை போட்டாவே உங்களுக்கு வந்துடும். இதோடைய பலன் என்ன, இது எவ்வளோ நன்மைகள் இருக்குது. ரெண்டரைலேருந்து நாலு மணி நேரம் எந்த ஒரு மெடிக்கல் காலேஜ் ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் போனாவே உடனே சொல்லிடுவாங்க. இந்த இன்ஜெக்ஷன் இமீடியட்டாக பெரிய பெரிய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குது. லேட் பண்ணிடாதீங்க. நிறைய பேர் அவருக்கு என்ன ஆச்சு அப்படின்னு விட்டுறாங்க. டைம் முடிஞ்ச போச்சு அந்த ஊசி போட முடியாது. அப்புறம் ஊனம் தான் ஊனம் தான். அந்த ஊனத்தை தவிர்க்க ஒரே வழி இந்த இன்ஜெக்ஷன் ரொம்ப முக்கியம். அது கவர்மெண்ட் எடுத்து பண்ணணும். ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு நோட்டீஸாக கொடுத்து ஒட்ட வைங்க ஸ்டிக்கர் மாதிரி. இது அவ்வளோ முக்கியம். அது கிராமத்தில் ஸ்ட்ரோக் நிறைய வந்து பாதிக்கிறான், வாழ்க்கை முடிஞ்சு போச்சு படுத்துக்கிறான். அதுதான் நம்ம செய்ய வேண்டிய ஒரே விஷயம். எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக பலனுள்ளதாக இருக்கணும். ரொம்ப நன்றிங்கய்யா. அவர் அங்கேருந்து வராரு டெய்லி.
அவருடைய ஒப்பீனியன் தான் இந்த வீடியோ எடுக்கிறேன். ஏன்னா இது அவர் சொன்னால் தான் புரியும். இந்த ஊசி போட்டால் தான் நல்லா இருக்கா உங்களுக்கு?
ஊசி போடலாம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
ஆமாம், அவரே சொன்னா ஒரு ஊரில் பத்து அஞ்சு பேர் நேற்றே போய் விசாரிச்சாங்க. அவங்க ஏரியாவில் அஞ்சு பேர் ஒரு தெருவில் இருக்காங்க. ஸ்ட்ரோக் வந்து குணமாக ஆயிட்டாங்க. அந்த ஊசி பற்றியும் தெரியல. இவருக்கு ஏதோ கடவுளுடைய கிஃப்ட். புதுக்கோட்டை மெடிக்கல் காலேஜ் அங்கே வேலை செஞ்சுட்டு இருந்தால டப்புன்னு போய் சேர்த்துட்டாங்களாம். இது நம்ம மாவட்டத்தில் மெடிக்கல் காலேஜ் நம்மளும் போய் சேர்க்கணும். அதுதான் அவர் சொல்கிறார், சரிங்களா? அவரே சொல்கிறார், ஊனம் வந்து படுக்காமல் தப்பிச்சுக்கிட்டாங்கிறார். அவர் கண் முன்னாடி எத்தனை பேர் பார்த்துருப்பாரு. அதால் அவருக்கு ரொம்ப நன்றி. அந்த வீடியோ எடுக்க அவரும் சம்மதிச்சார். ஏன்னா அது நம்ம கஷ்டம் நாலு பேத்துக்கு புரியணும், தடுக்கணும். அதுதான் அவருடைய ஆசை, என் ஆசை, வேற ஒன்றும் கிடையாது. ரொம்ப நன்றி. ரொம்ப பெரிய வீடியோ தான் கோச்சிக்காதீங்க, கொஞ்சம் தயவு செய்து பாருங்கள். Okay, thanks.